வணக்கம் மக்களே. அந்த நீலம் ஃபவுண்டேஷனில் ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. நிகழ்ச்சி பண்ணதில் இந்த ஐயப்ப சாமி கடவுளை பற்றி தவறாக பாடல் ஒரு கானா பாடகி பாடியிருக்கு. அதாவது கானா பாடகி உங்களுக்கு <clears throat> கானா பாட்டில் உங்களுக்கு என்ன புகழ் வருமோ அது என்ன அதாவது யார் மனதையும் புண்படுத்தாத முறையில் வந்து நீங்கள் வந்து பாடணும், அது தப்பு இல்லை. ஆனால் தேவையில்லாமல் இன்னொரு மதத்தை, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர், கிறிஸ்தவ நாய்க்கு இந்த இந்து கடவுளை பற்றி பாட வேண்டிய அவசியம் என்ன? ஒருத்தன் காசு கொடுத்து உன்னைய கூப்பிட்டுருக்கான், நீ அதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை போய் செய். என்ன தேவையில்லாம எதுக்கு இந்து கடவுளை பற்றி பேசுற நீ, இந்து கடவுளை பற்றி பாடுற நீ? அந்த நீலம் ஃபவுண்டேஷனுக்கு வேலையே இதுதான். எப்பவுமே வந்து இந்த மிதிக்கிறாங்க பிதுக்குறாங்க. அதாவது அதே போல ஒரு 3 டைரக்டர் இருக்காங்க, 3 டைரக்டருக்கும் இதுதான் வேலை. எப்பவுமே வந்து இந்து கடவுளையும் சரி யார் யார் ஒருத்தவங்களை வந்து தாக்கி பேசணும் அப்படின்றது. அந்த பாரஞ்சித்து ஏற்கனவே ராஜராஜ சோழன் அந்த இடத்தையே எங்கிட்ட உள்ள இடத்த தான் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு ஒரு கதையை ஒன்று பேசினான். அவன் இஷ்டத்துக்கு எதையா ஒரு கதையை பேசுவான், ஆனா இஷ்டத்துக்கு ஒரு படத்தை எடுப்பான். ஆனா இந்த ரஜினி அவர்கள் வந்து யார் யாருக்கு படம் யார் யாருக்கு தகுதி இருக்குன்னு பார்க்காம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்றாரு. அந்த வாய்ப்புல இவனுங்க பேரு வாங்கிக்கிட்டு இவனுங்க தான் ஒரு பெரிய ராஜா அப்படின்ற மாதிரி இவனுங்க நினைச்சுக்கிட்டு இங்க தவறதை சுத்தி நிற்கிறான். டேய் உமால ஒழுங்கா இருந்துக்குங்க, உங்களுடைய படம் ஒரு இடத்துலயும் ஓடாது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தமிழ்நாட்டுல பெரும்பான்மையா இருக்கக்கூடியது, முக்கியமா இந்தியாவிலே பெரும்பான்மையா இருக்கக்கூடியது இந்து மதம். அந்த இந்து மதத்தை எப்பவுமே இழிவுபடுத்துறது வேற. ஏற்கனவே நீலம் ஃபவுண்டேஷன்ல ஒரு டைம் ராமரை பற்றி இழிவுபடுத்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தினீங்க. உங்களுக்கு எப்பவுமே இதுதான் வேலையா? முக்கியமா இங்க போலீஸ் வந்து இருக்கா இல்லையா? தமிழ்நாடு போலீஸ் ஆக்டிவா இருக்கா இல்லையா? முழுக்க முழுக்க ஒரு இந்த நம்ம இந்து மக்களுக்கு எதிரான நிலையில தான் இந்த போலீஸ் வந்து இங்க தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க போலீஸ் வந்து இங்க நிர்வாகம் இருக்கா இல்லையா? ஏன்னா எல்லாமே கிறிஸ்தவ அதிகாரிகள், அதாவது மேலதிகாரி எல்லாரும் கிறிஸ்தவனா போட்டு வச்சிருக்காங்க இந்த திமுக அரசு. அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வேலை செய்யறாங்க. இங்க தமிழ்நாட்டுல முக்கியமா ஒரு நம்ம வந்து பொறுப்புல இருக்கிறோம். போலீஸ்க்கு வந்து அதாவது படிச்சிருப்பீங்க நீங்க நிறைய, ஆனா வந்து நீங்க வந்து கரெக்டா நடந்துக்கணுமா இல்லையா? நேர்மையா நடந்துக்கணுமா இல்லையா? கஸ்தூரி ஒரு ஒரு அவங்களுடைய பிராமண மாநாட்டுல வந்து இந்த தெலுங்கர்கள் ஒரு குடும்பம் இதே போல ராஜராஜ சோழனுக்கு வந்து அந்த புறத்துல வேலை செய்யறதுக்காக வந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுனதுக்கு நீங்க தனிப்பட அமைச்சு போய் அரெஸ்ட் பண்ணீங்க. ஆந்திரா தெலுங்கானா போய் சுத்தி சுத்தி அரெஸ்ட் பண்ணீங்க. ஆனா இந்த நாய்கள் எப்பவுமே தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இந்து கடவுளை இழிவுபடுத்துற வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. எதுவுமே கண்டுக்க மாட்டீங்களா? இங்க தமிழ்நாடு போலீஸ் இருக்கா இல்லையா? எங்களுக்கு அது ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. இங்க தாம்பரத்துல ஒருத்தன் இஸ்லாமிய ஒரு அதாவது இந்த ஜாவர்உலா கட்சியில இருக்காங்க, அந்த அமைப்புல இருக்கிறவன் ஒருத்தன் பொதுச் செயலாளரா எவனோ ஒருத்தன் நாய் அது ஹச்சி ராஜாவா ஒரு 2 மணி நேரம் போலீஸ் நீங்க விலக்கிக்கிட்டு எங்களுக்கு விடுங்க, நான் ஹச்சி ராஜாவை இந்த லாஸ்ட்ல பேட்டி எடுக்கிறதோட முடிஞ்சது அவரு கதை அப்படின்ற மாதிரி பேசியிருக்கான். இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தமிழ்நாடு காவல்துறை இருந்துகிட்டே இருக்கு. என்ன காரணம்? இல்ல இந்த மாற்று மதத்தினருக்கான அரசியல், அந்த அரசியல்வாதிகளுக்காகத்தான் நீங்க வந்து போலீஸ் வேலையில இருக்கீங்களா? அதிகாரம் அவங்களுக்காக மட்டும்தான் இருக்கா? இல்ல இந்த பெரும்பான்மை மக்களுக்காக இல்லையா? என்ன காரணம் இந்த இந்து மக்களை மட்டும் நீங்க தாக்குறதுக்கு என்ன காரணம்? இந்த திமுக அரசு முழுக்க முழுக்க உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை, இந்து எவனாவது ஒருத்தன் ஏதாவது சோசியல் மீடியாவிலேயோ எதுலையோ பேசுனா முதல்ல அவனை தூக்கி உள்ளார போடுன்றதுதான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலையா? நேர்மையை நடக்க சொல்லி உங்களுக்கு வேலை இல்லையா? இல்லைன்னா அரசாங்கம் உங்களுக்கு அதுக்கு தான் சம்பளம் தருதா? இது எல்லாமே காவல்துறைக்கான கேள்விதான். ஏன்னா அவ பாடிட்டு போயிட்டா நீங்க எதையுமே கண்டுக்காம இருக்கீங்க. என்ன இன்னும் இந்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்படுறீங்களா? இல்லைன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு எல்லாமே சேர்ந்து ஒரு ஏதாவது ஒரு வன்முறை ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அதாவது முக்கியமா நீங்க யோசிங்க, போலீஸ்காரங்க எல்லாரும் மக்கள்கிட்ட வந்து எப்பவுமே நேர்மையா நடந்துக்கங்க. உங்களுடைய மதத்துக்காக இன்னொரு மதத்தை இழிவுபடுத்துறத நீங்க கண்டுக்காம இருந்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய போலீஸ் பேரு கெட்டு போயிடும். பல பேர் நல்லவன் இருக்கான், பல பேர் இதுக்காகவே வேலை செஞ்சிட்டு இருக்கான். இப்ப இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, இந்த கானா பாடகி இது வரைக்கும் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. நிறைய கம்ப்ளைண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னாலும் எதுவுமே கண்டுக்கல. ஏன்னா மேலிடத்துல இருந்து இன்னும் உத்தரவு வரல. எங்க திமுக அரசுல இருந்து இன்னும் உத்தரவு வரல. திமுக அரசு உத்தரவு கொடுத்தாதான் இதே போல வேலைகளுக்கெல்லாம் நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னா என்ன இது? போலீஸா? அதான் அந்த போலீஸ் துறையா ஏவல் துறையான்னு சொல்லி கேக்குறாங்க அரசியல்வாதி. இதுதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதை வந்து உண்மைன்னு சொல்லி நிரூபிச்சிடாதீங்க. மக்கள் மத்தியில எல்லார்ட்டையும் பெரிய இதாயிட்டு இருக்கு, பதட்டமாயிட்டு இருக்கு. இந்த இந்து கடவுள், அதுவும் இப்ப ஐயப்ப சாமி பக்தர்கள் வந்து அங்க ஐயப்ப சாமி கோயிலுக்கு போகக்கூடிய நேரம். இந்த நேரத்துல இதே போல ஒரு சர்ச்சையான பாடல் வந்து தேவையா? இவர்கள் எப்பவுமே இதே போலதான். இந்த கானா பாடகி வந்து ஒரு கிறிஸ்டின், அவங்க கிறிஸ்டின் மதத்துல எவ்வளோ இருக்கு, அவங்க எவ்வளோ தில்லுமுள்ளு வேலைகளை பண்றாங்க. ஆவிய ஒண்ணு வந்து ஒரு சாமின்னு சொல்லி பேசிக்கிட்டு இதே போல நாங்க பேசினா உங்களுக்கு கோபம் வருமா இல்லையா? கிறிஸ்தவ நாய்களுக்கு, கிறிஸ்தவ நாய்களை இதே போல பேச பாட வைக்கிறது என்ன காரணம்? நீங்க காசு கொடுத்து அவளை பாட வைப்பீங்க, நீங்க கண்டுக்காம இருந்துப்பீங்க. எங்களுக்கு மனசு புண்படுதா இல்லையா? இதே போல பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க வேற மதத்தை பற்றி பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்கு. நீங்க எவ்வளவு தில்லுமுள்ளு வேலைகளை பண்றீங்க, இந்த சீடியை வச்சுக்கிட்டு இல்லாத சிலிபிஷம் பண்றீங்க. என்ன சொல்றது, வேண்டாம். இதே போல வேலைகளை வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்களும் இதே போல பண்ணி ஆரம்பிச்சா நாடே தாங்க.